நூறு சதவீதம் மாணவர்களும் அந்த உணவை உண்றாங்களா, இல்ல உண்ணாதவங்க இருக்கிறாங்க, அதை ஏதாவது கணக்கு எடுத்தீங்களா?
எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் குழந்தைங்க சாப்பிட்றாங்க.
அவங்க மத்தவங்க ஏன் சாப்பிடல? அவங்க வீட்டுல கொண்டு வராங்களா, இல்ல அந்த சாப்பாடுல ஏதாவது குறைகள் இருக்கா?
இல்லை, உங்க சொன்ன மாதிரி வந்து சில குழந்தைங்க வந்து வீட்டில் சாப்பிட்டு வர்றாங்க. நம்ம ஆவரேஜாக வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் நம்ம இதில் சாப்பிட்றோம்.
இன்ஃபேக்ட் கிராமப்புறங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுறாங்க. நகர்ப்புறங்கள்ல கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் வருது. நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு எண்பத்தெட்டு சதவீத குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து இதனால மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்களுக்கு வந்து வந்து அங்க உட்கார்ந்து சாப்பிடணும், ஒரு சோஷியல் இன்டகிரேஷன், எல்லா குழந்தைங்களோடும் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிறது, இது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடிஸ் எல்லாமே சொல்லுது.
சில குழந்தைங்க வீட்டில் இருந்து கொண்டு சாப்பாடையும் இங்கே உட்காந்து சாப்பிட்டு, ஏன்னா எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து some children bring their food and sit along with நம்ம சாப்பாடும் சாப்பிட்றாங்க. ஸோ பாலிசி டிசிஷன் பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து foundation foundation is primary school. Primary school குழந்தைங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் சில்ட்ரன் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா பிரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எய்டட் கவர் பண்ணிடுறோம்.
காலையில சாப்பிட்றதுனால மத்தியானம் வந்து சத்துணவுல வந்து ஏதும் இம்பாக்ட் ஏற்படுது, அதாவது குறையுதா குறைபாடு?
கட்டாயம் இல்லைங்க, இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் சத்துணவுல எந்த விதமான டிராப்பும் கிடையாது. இதனால சத்துணவுல முட்டையும் கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். Pepper egg, masala egg, tomato egg, அந்த மாதிரி பாயில்டு எக், இது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும் பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதுலேயும் அதனால இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை.
ஸோ சில்ட்ரனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்களுடைய வெல்பீயிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு வேளை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு brain will be very active for listening. இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வா இருப்பாங்க, எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காலையிலும் சாப்பாடு கிடைச்சிருது, மத்தியானம் சாப்பாடு கிடைச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்தி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமா இருக்கு நமக்கு.
மேடம், இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஆரம்பிச்சு வந்து நியர்லி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. அந்த மூணு ஸ்டடி தவிர்த்து பீரியாடிக்கலா இவங்களுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இவங்களுக்கு நியூட்ரிஷன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படி பீரியாடிக்கலா ஸ்டடி பண்ணிருக்கோமா, இல்லை அந்த மூணு ஸ்டடி தான் பிளானிங் கமிஷன் பண்ணது அந்த என்ஜிஓ பண்ண ஸ்டடி தானா, இல்லை பீரியாடிக்கலா ஏதாவது ஸ்டடி பண்ணிருக்கோம்?
அது என்ஜிஓ இல்லை, ஒரு சின்ன மாற்றம். அது வந்து ஒரு அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ அவங்க பண்ணாங்க. அது பண்ணும் பொழுது ப்ளஸ் வந்து பிளானிங் கமிஷனும் பண்ணாங்க. மூணுமே எல்லாத்தோடைய ஃபீட்பேக் நாங்கள் எடுக்கிறோம். அவங்க வந்து குழந்தைங்களோட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட, மேம் சொன்ன மாதிரி அந்த எஸ்எம்சியோடைய ஃபீட்பேக் எல்லாம் வாங்கும் பொழுது அவங்க என்னென்ன சின்ன சின்ன குறைகள் சொல்றாங்களோ, எது எது விருப்பு வெறுப்பு சொல்றாங்களோ அதை அப்பப்ப நம்ம ட்வீக் பண்ணிடுறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அரிசி உப்புமா ஒரு நாள் இருந்தது நமக்கு அந்த ஷெட்யூல்ல.
குழந்தைங்க வந்து ஓவர்வெல்மிங்காக ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத குழந்தைகள் வந்து எங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது. சரி, எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சாம்பார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்த உடனே அரிசி உப்புமாவை டிலீட் பண்ணிட்டு நம்ம ஹானரபிள் சிஎம்மோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல அன்றைக்கு பொங்கல் கொடுக்குறோம். இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நம்ம பொங்கல் கொடுக்குறோம்.
பொங்கல்
ஸோ அது மாதிரி it is a scheme which keeps whatever minor changes that needs to be done is done then and there to suit the palate of the children and the opinion of the children.
இந்த குறிப்பிட்ட மார்னிங் மீல் ஸ்கீம்னால கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து அஹ், மாணவர் சேர்க்கை வந்து அதிகரிச்சிருக்குன்றது எதுவும் டேட்டாஸ் இருக்கா மேம்? அந்த மாதிரி எதுவும்
ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்குப்பா. நார்மலாக வந்து ட்ராப் அவுட்ஸ் குறைஞ்சிருக்கு. அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து குறைவு. இப்போ அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நூறு குழந்தைங்க வந்தாங்கன்னா நூறு குழந்தைங்கள ninety five children are coming every day, right?
நிறைய
அது ஒன்று. ஸோ ட்ராப் அவுட்டும் ஆகிறது கிடையாது. இது ரெண்டு மட்டும் தான். ஸ்கூல் எஜுகேஷன் அட்டென்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா maybe we can find out and tell you.
எப்படியுமே இந்த வருஷம் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல்ல மேம் என்ரோல்மெண்ட்.
இப்போ அர்பன்ல அர்பன் எய்டட் ஸ்கூல்ஸ்ல இதை தொடங்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா வந்து ரூரல் ஏரியாஸ்ல வந்து சாப்பிடாம வருவாங்க, பட்டினியா இருப்பாங்க, படிக்க முடியாது. அர்பன் ஏரியாஸ்ல எய்டட் ஸ்கூல்ஸ்ல வந்து இதை தொடங்க வேண்டிய தேவை எதுவும் இருக்குதா? இல்ல அது மாதிரியான அஹ், கணக்கெடுப்பு இருக்கு, இது மாதிரி இவ்வளவு பர்சன்ட்?
கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம்னா அர்பன்லயும் நிறைய புவர் இருக்காங்க. It's not like as if everybody is rich in urban. So அந்த மாதிரி குழந்தைகள் வந்து எய்டட் ஸ்கூல்ல நிறைய படிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பெரும்பாக்கம் ஏரியா, கண்ணகி நகர் ஏரியா, இதெல்லாம் புவர் பீப்புள் இருக்கிற ஏரியா தான். ஸோ அதே மாதிரி நிறைய குழந்தைகள் அங்கிருந்தும் வந்து சென்னையில பல இடங்கள்ல படிக்கிறாங்க. பல அர்பன் ஏரியாலையும் அந்த மாதிரி middle class, low middle class குழந்தைங்க இருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி நம்ம இது கட்டாயம் தேவைதான்.
ஸோ மாநகராட்சி பள்ளி சென்னையில் உண்டு, மற்ற நாட்டிலையும் மாநகராட்சி பள்ளி இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறோம் நம்ம. அந்த அந்த இது இல்லாமல் சில இடத்த பகுதியில் வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி எல்லா இடத்துலையும் இருக்கிறது இல்லை, அங்கே எய்டட் ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து இது வந்து பேசிக்கலி கிளைண்ட் தான் தவிர இது எய்டடான்னு பார்க்கறது கிடையாது. எந்த ஸ்கூலில் என்ன மாதிரி பகுதியிலேருந்து மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது, அது பொறுத்து தான் ஸ்கீம் நம்ம
மேம், அதே போல இந்த இருநூத்தி ஏழு தொடக்க பள்ளிகள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை நம்ம சீர்திருத்தம் பண்றதுக்கு என்ன பண்றோம்? ஏன்னா எல்லா இடத்துலயுமே இந்த சாப்பாடு போட்டு
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்றாங்க,
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
பண்ணலன்னு சொன்னாங்க.
க்ளோஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கலப்பா, நாங்கள் செக் பண்ணிக்கிறோம்.
செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாணவர்களோட சேர்க்கை அங்க குறைஞ்சிருக்கு. அதனால அது தற்காலிகமா மூடி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல சேர்க்கறதுனால பிரைவேட் ஸ்கூல்ஸோட.
இல்லை அது maybe madam is saying close பண்ணுற மாதிரி ஐடியா இல்லைன்னு ஸ்கூல் எஜுகேஷன் சொல்கிறாங்க. Let us find out and let you know சொல்கிறோம். மைய
இப்போ இதனால
நம்ம கிச்சன்ஸ்ன்னு பார்த்தோம்னா கிச்சன்ஸ் வந்து ஏற்கனவே முப்பத்தஞ்சு கிச்சன் இருந்தது சென்னையில.
கிச்சன்ஸ் நோட் பண்ணிக்கோங்கப்பா. சென்னையை பொறுத்த வரைக்கும்
இப்போ இந்த எய்டட் ஸ்கூல் சேர்க்கறதுனால மூணு கிச்சன்ஸ் ஆட் பண்றோமா. அதே மாதிரி மற்ற முனிசிபல் கார்பரேஷன்ஸ் மற்ற இடங்கள்ல நூத்தி அறுபத்தி மூணு இருந்தது, அங்க ஒரு அஞ்சு ஆட் பண்றோம்.
நம்மளுடைய மேம் சொன்னாங்க இல்லையா, இந்த டவுன் பஞ்சாயத்துலயும் இந்த ரூரல் ஏரியாஸ்லயும் இந்த ஊரக பகுதிகளில் ஏற்கனவே கிச்சன்ஸ் மட்டும் நான் சொல்றேன், முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிச்சன் இருந்தது.
Kitchens.
உங்களுக்கு தெரியும், அந்தந்த ஸ்கூல்லே தான் மோஸ்ட்லி அந்த கிச்சன். இப்போ அங்கே ஒரு எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிச்சன்ஸ் ஆட் பண்றோம் இந்த எக்ஸ்பேன்ஷன்னால. ஸோ டோட்டலாக இந்த எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸ் ஃபைவ்ல எழுநூத்தம்பது கிச்சன்ஸ் ஆட் பண்றோம்.
ஸோ புதுசாக எழுநூற்றம்பது கிச்சன் ஆட் பண்ணுறோம். மொத்தம் வந்து thirty three
Thirty three thousand three twenty.
so common kitchen plus முனிசிபாலிட்டியில் உள்ள காமன் கிச்சன், மகளிர் குழு நடத்தக்கூடிய குக் பண்ண எல்லாம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிச்சன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் வைடாக இருக்கு.
இந்த உங்களோட ஸ்டாலின் எதுவும் டேட்டா சொல்லியிருக்காங்களா?
என்னப்பா,
உங்களோட ஸ்டாலின் ஸ்கீம் எதுவும்?
நாங்கள் வர்றோம். Will come back and meet you with information. One month முடிஞ்சிருச்சு. So will come back with information.
Madam, காலை உணவு வந்து இப்போ தொடக்கப்பள்ளி ஒன்றுல இருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் இதுல நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ணி, இப்போ அதுல ஏதாவது ஸ்டாண்டர்ட்ல ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்றாங்களா? நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ஏதாவது பண்றாங்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன், it's policy decision. வந்து அதான் கேட்டிருந்தாங்க அவங்க. இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து எல்லா அஞ்சு ஃபேஸ் மூலமா பிரைமரி ஸ்கூல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ செகண்ட் ஃபேஸ் மிடில் ஸ்கூலுக்கு போகிறது it's policy decision.